முன்னொரு காலத்தில் திருமால் மோகினி அவதாரம் எடுத்தார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தத்தை பரமாறி கொண்டு வந்தார். தேவர்களின் வரிசையில் ஒரு அசுரன் தேவர் உருவம் கொண்டு அமர்ந்தான். அமிர்தமும் பருகிவிட்டான். இதை சூரியனும் சந்திரனும் சுட்டிக்காட்டினார்கள். கோபம் கொண்ட திருமால் கரண்டியால் அடிக்க பாம்பின் உருவத்தோடு தலையும் பாம்பின் உருவத்தோடு உடலும் கொண்ட ராகு கேது என்ற அரக்கர்கள் தோன்றினார்கள். ஆனாலும் சூரிய சந்திரனிடம் இவர்களுக்கு அதிக கோபம் இருந்தது. இதை சமாதானப்படுத்தி கிரகண காலம் ஒன்றை ஏற்படுத்தி அந்த காலம் சூரிய சந்திரர்களின் ஒளியை குன்றுவதாகவும் மாற்றி, அதே காலம் மனிதர்களுக்கு புண்ணிய காலமாகவும் மாற்றி, பிதர்களுக்கு பிரீத்தியாகவும் செய்யும் தான தர்மங்கள் பன்மடங்கு விருத்தி அடையவும் திருமால் அருளினார்.